வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு குட்டியான ஒரு மினி செட்டப் இன்வெர்ட்டர். அதாச்சும் நம்ம இது வரைக்கும் இன்வெர்ட்டர் வந்து பெரிய செட்டப்பில், அதாச்சும் ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரைக்கு அரை அப்படிங்கிற கண்டிஷனில் அப்படி பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் நம்ம இன்வெர்ட்டர் வந்து பார்த்துருக்கோம். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிற இன்வெர்ட்டர் ரொம்ப குட்டியான இன்வெர்ட்டர். அந்த இன்வெர்ட்டர் அதாச்சும் வீட்டுக்கு போடக்கூடிய, இதுக்கு முன்னாடி நீங்கள் போடக்கூடிய அந்த இன்வெர்ட்டர் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து கிலோவே இருக்கும். வெயிட் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ இருக்கும். ஸோ அப்படி ஒரு இன்வெர்ட்டர், ஆனால் ரேட்டும் அதுக்கு தக்கன இருக்கும். ஸோ அப்படி ஒரு இன்வெர்ட்டர் இல்லாமல் இது ஒரு புது வகையான ஒரு மினி செட்டப், அதாச்சும் நம்ம எல்லார் வீட்லையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மினி இன்வெர்ட்டர். அதாச்சும் இன்வெர்ட்டர் மாதிரியே தெரியாது, அது ஒரு சார்ஜர் மாதிரி தான் இருக்கும். அது ஒரு இன்வெர்ட்டராக வேலை செய்யுது. அந்த இன்வெர்ட்டரை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் இன்றைக்கி. அது எப்படி வேலை செய்யுது, அதை எப்படி கனெக்ட் பண்ணணும், நீங்கள் சோலார் யூஸ் பண்ணி, அதாச்சும் மினி பட்ஜெட்டில் சோலார் யூஸ் பண்ணி இந்த இன்வெர்ட்டரை பயன்படுத்திங்கன்னா ரொம்ப ஒரு அட்வான்டேஜ் வந்து இந்த இன்வெர்ட்டரில் இருக்குது. ஸோ பாருங்கள், அந்த இன்வெர்ட்டரை இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த குட்டி இன்வெர்டர். இது வந்து இன்வெர்டர் மாதிரியே பார்க்கறதுக்கு வந்து இன்வெர்டர் மாதிரியே தெரியாது. ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி தான் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சார்ஜர், ஒரு பேட்டரி சார்ஜர் மாதிரி சின்ன செட்டப்பில் தான் இருக்குது. ஆனால் இதுதான் ஒரு இன்வெர்டர். ஸோ இந்த இன்வெர்டர் பார்த்தீங்கன்னா இரநூறு வாட்ஸ், அதாச்சும் மேக்ஸிமம் வந்து இரநூறு வாட்ஸ் வந்து இதுக்கு லோடு கொடுக்கலாம். இரநூறு வாட்ஸ் வந்து லோடு வந்து எடுக்கலாம். இதில் இன்புட்டு கொடுத்து battery supply input twelve volt கொடுத்து இரநூறு வாட்ஸ் லோடு எடுக்கலாம். ஸோ அப்படி ஒரு குட்டியான ஒரு இன்வெர்டர். இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லீடு, அதாச்சும் ரெண்டு லீடு எதுக்கு அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் பேட்டரியில் கனெக்ட் பண்ணக்கூடியது. அதாச்சும் இன்புட் வந்து இந்த இன்வெர்ட்டருக்கு வந்து டுவெல் வோல்ட் கொடுக்கணும். இந்த குட்டி இன்வெர்ட்டருக்கு வந்து டுவெல் வோல்ட் இன்புட் கொடுத்தா இதனுடைய வேலை என்னன்னா அந்த டுவெல் வோல்ட் இன்புட்டை ரெட்டிஃபை, அதாச்சும் இன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு ஏசி சப்ளையாக இந்த பிளக் வழியாக உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கும். இந்த பிளக் வழியாக உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கும். இந்த பிளக் வழியாக நீங்கள் கொடுக்க அவுட்புட்டை நீங்கள் த்ரீ பின் ஜாக்கெட் கொடுத்து அதுலேருந்து நீங்கள் ஏசி கரண்ட் நம்ம வீட்டில் எப்படியோ எப்படி யூஸ் பண்ணுறோமோ அந்த ஏசி கரண்ட் மாதிரி இதிலேருந்து வரக்கூடிய கரண்ட்டை யூஸ் பண்ணலாம். ஆனால் மினிமம் வந்து இரநூறு வாட்ஸ்க்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா இது வந்து சப்போர்ட் ஆகாது. ஒரு காத்தாடி போட்டுக்கலாம், ஒரு ஃபேன் ஓடும், ஒரு டிவி போட்டுக்கலாம், ஒரு டியூப்லைட் போட்டுக்கலாம். ஸோ அது வரைக்குமே இது தாக்கு பிடிக்கும், நல்லா ஓடும். எல்இடி டிவி பார்த்தீங்கன்னா எல்இடி டிவி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து கரண்ட் ஒரு நாள் ஃபுல்லாக கரெக்டாகுது, அதாச்சும் இபி கரண்ட் ஒரு நாள் ஃபுல்லாக கட் ஆகுது அப்படின்னா அந்த குட்டி இன்வெர்டர் செட்டப் வந்து உங்கள் வீட்டில் இருந்தாலே போகிறோம். இதுலேருந்தே நம்ம அன்னைக்கு தேவையான ஒரு லைட்டுக்குள்ளது, ஒரு டிவிக்குள்ளது, மொபைல் சார்ஜிங்கு, ஃபேனு, எல்லா சப்ளைக்குள்ளதையும் இதிலேருந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு அடிஷ்னலாக ஒரு சின்ன ஒரு சோலார் செட்டப்பில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கரண்டே இபி கரண்ட்டுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லாமல் தனியாக ஒதுக்கி வச்சிடலாம். இதில் உள்ள சப்ளைவை தனியாக எடுத்துடலாம். ஸோ கரண்ட் இருந்தாலும் இல்லாட்டாலும் இபி ஒரு நாள் வரும், ஒரு நாள் அதாச்சும் என்ன அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே சடன் ஒரு மெயின்டெனன்ஸ் ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் நடக்கு அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாமே கரண்ட் வரல அப்படின்னா இந்த கேட்ஜெட் வந்து ரொம்ப பயன்படும். அதே மாதிரி மழை காலங்களில் கரண்ட் வந்து அப்பப்போ சில டைம் போகும். அந்த மாதிரி டயத்துலேயும் இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு செட்டப்பாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நூறு வாட்ஸ் பேனல், நூறு வாட்ஸ் சோலார் பேனல் கண்ணாடி வந்து வச்சுக்கிட்டாலே போகிறோம். அந்த நூறு வாட்ஸ் பேனலுக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தி ரெண்டு ஏஹெச் பேட்டரி, அந்த சின்ன சைஸாக இருக்கும். இல்லைனா உங்களுக்கு கார் பேட்டரி கிடைச்சாலும் கார் பேட்டரி இருந்தாலும் ஓகே தான். கார் பேட்டரி இருந்தாலும் கார் பேட்டரி செட் பண்ணுங்கள். இல்லைனா சோலாருக்குன்னே உள்ள நாற்பத்தி ரெண்டு ஏஹெச் சின்ன சைஸ் பேட்டரி இருக்குது, அந்த பேட்டரியை ரெடி பண்ணிவிட்டு ஒரு சோலார் கண்ட்ரோல் வச்சுட்டு அந்த நூறு வாட்ஸ் கண்ணாடியிலேருந்து அந்த பேட்டரிக்கு வந்து கண்ட்ரோல் மூலம் சார்ஜ் பண்ணி சார்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் பேட்டரி லீடுலேருந்து ப்ளஸ் மைனஸ்லேருந்து இந்த இன்வெர்ட்ரு ப்ளஸ் மைனஸில் கொடுக்கணும். அதாச்சும் பேட்டரியில் உள்ள ப்ளஸில் ப்ளஸ் பாயிண்ட்டையும் பேட்டரியில் உள்ள மைனஸில் இதில் உள்ள மைனஸ் பாயிண்ட்டையும் கொடுத்து லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்சை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இன்வெர்ட்ரு ஸ்டார்ட் ஆயிரும், ஆன் ஆயிரும். ஆன் ஆனதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சம் கரண்ட் மாதிரி எச்சரிக்கையாக இருக்கணும். இதுலேயும் அந்த கரண்ட் சப்ளைக்குள்ள பவர் வந்து இதுலேயும் வரும். அதனால கொஞ்சம் பார்த்து சேஃபாக நீங்கள் யூஸ் பண்ணணும். த்ரீ பின் சாக்கெட் வந்து நீங்கள் இதில் சொருவிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து அவுட்புட் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு டிவி, ஒரு ஃபேனு, ஒரு காத்தாடி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாச்சும் இபிக்கும் இதுக்கும் சோலாரில் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா லிங்க் இல்லாமல் தனியாக வச்சுருக்கணும். ஏன்னா கரண்டு கரண்டு வந்து போயிருக்கு, திடீர்னு வரக்கூடிய டயத்தில் இதில் ஏற்கனவே கரண்ட் இப்போ உருவாகி போய்கிட்டு இருந்துச்சுங்க, அது இது லிங்க் ஆச்சுன்னா இது வந்து அடி வாங்கிரும். அதனால இபி கரண்டும் இது லிங்க் ஆகாத மாதிரி தனி செட்டப்பாக வச்சுருக்கணும். தனி லைன் கொடுத்து இன்வெர்டருக்குன்னு நீங்கள் தனி லைன் போடுவீங்களா அதே மாதிரி தனி லைன் கொடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, நல்லா ஒர்க் ஆகும். ஒரு டியூப் லைட்டு, ஒரு காத்தாடி, ஒரு டிவி இதை யூஸ் பண்ணலாம். ஒரு குட்டி இன்வெர்டர்லேயே இத்த இவ்வளோ சைஸுக்கு தான் இருக்குது. இந்த இன்வெர்டரே இவ்வளோ பெரிய வேலை செய்யுது. எல்லாருமே வாங்கி வைங்க. இதனுடைய ரேட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்டுக்குள்ளே இந்த இன்வெர்டர் வந்து வாங்கலாம். ஸோ அப்படி ஒரு மினி செட்டப்பு. நீங்கள் பெரிய இன்வெர்டர் வாங்கினா இவ்வளோ பெருசு இருக்கும், இடத்த அடைக்கும். அதே மாதிரி அதில் லோடு எடுத்துக்கலாம், அதுக்கு தக்கன லோடு வந்து அதில் கிடைக்கும். ஒன் கே ஒன்றரை கே அப்படிங்கிற ஒரு லோடு எடுத்துக்கிடலாம். ஆனால் இந்த ஒரு குட்டி இன்வெர்டர் யூஸ் பண்ணீங்கன்னா இது எல்லார் வீட்லையும் இது வந்து ஒரு இன்வெர்டர் மாதிரியே இருக்காது, ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த பாக்ஸ் தான் அவ்வளோ பெரிய வேலையை செய்து ஒரு காத்தாடியை ஓட வைக்க, ஒரு டிவியை ஓட வைக்கி, ஒரு லைட் எரிய வைக்கி. ஸோ இந்த சின்ன ஒரு சாதனம் தான். இந்த சின்ன சாதனம் வந்து ரொம்ப சப்ளை பேட்டரியிலேருந்து எடுக்காது, குறைய அளவு சப்ளை எடுத்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்து பவர் கொடுக்கும். அதனால பேட்டரி லைஃப் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், டைமிங் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும், ஓடக்கூடிய சார்ஜிங் டைமிங் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஸோ எல்லாருமே இதை வந்து நீங்கள் அமேசானில் தேடி பார்த்தாலே இந்த இன்வெர்டர் கிடைக்கும். அமேசானில் வந்து நீங்கள் மினி டைப் இன்வெர்டர்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்வெர்டர் கிடைக்கும். ஸோ இந்த இன்வெர்டரை வந்து நீங்கள் வாங்கி நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணுங்கள். ஒரு நல்ல எலக்ட்ரிஷியன், உங்களுக்கு தெரிஞ்ச எலக்ட்ரிஷியன் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு நீங்கள் பார்த்து ரெடி பண்ணுங்கள். நல்லா உங்கள் வீட்டுக்கு ஒரு பயனுள்ள ஒரு சாதனமாக இந்த இன்வெர்டர் இருக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து உங்களுக்கு இதே மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் மீண்டும் உங்களுக்கு சந்திக்கிறேன். அடுத்து இதே மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் வீட்டுக்கு தேவையான ஒரு அப்ளிகேஷனை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி.